தவம். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். குறளெனும் பொதுமறை, திருவள்ளுவரெனும் பெருநாவலர். விளக்கம்: பதம் இல்லாதவர் பலர் இருக்க காரணம் துன்பத்தை பொறுத்து கொள்வதும் பிறர்க்கு தீமை செய்யாமல் இருப்பதும் ஆகிய அப்பட்ட தவத்தை வாழ்க்கையில் செய்பவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் சிலரும் பலரும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் பதம் வேண்டுமா பொறுத்துக்கொள், எல்லாத்தையும் பொறுத்துக்கணும், பொங்கக்கூடாது, வாழ்க்கையே ஒரு தத்துவம், பொறுத்தார் பூமி ஆழ்வார் போன்ற வார்த்தைகள் பற்றி விளக்கமாக வேடிக்கையாக விளக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
சினிமா வந்து அதிகபட்சம் ஒரு 2ல இருந்து 2.25 மணி நேரம் தானே சார் ஒரு பிக்சர்.
கண்டிப்பா. ஆமா.
அந்த படத்தை நம்ம பார்க்குறோம், அது போர் அடிக்காம இருக்கிறது எத்தனை கேரக்டர்ஸ் வைக்கிறாங்க இல்லையா? ஒரு ஹீரோ ஹீரோயின், ஒரு லவ் இருக்கும், ஒரு சாங் இருக்கும், ஒரு ரொமான்ஸ் இருக்கும், போர் அடிக்காம இருக்க. ஒரு வில்லன் இருப்பான், அவனுக்கு ஒரு 10 அடியாள் இருப்பான், மெயின் தாதா ஒருத்தன் இருப்பான். ஸோ இது எல்லாமே என்னன்னா போர் அடிக்காம இருக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த 2.25 மணி நேர படம் போர் அடிக்காம இருக்கிறதுக்கே நமக்கு இத்தனை வில்லன்ஸ் இருக்கும்போது வாழ்க்கைன்றது எவ்வளவு பெரிய டிராவல்.
கண்டிப்பா.
அது போர் அடிக்காம இருக்கிறதுக்கு 1000 வில்லன் வருவாங்க, 1000 நம்பிக்கை துரோகி இருப்பான், 1000 எதிரி இருப்பான், 2000 நண்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்தையுமே எது வேணும் வேண்டாததை சூஸ் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப நெடியது. அதனால நின்னு திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்கணும், தொட்டு தொடச்சு போட்டு போயிட்டே இருக்கணும்.